காலி பணியிடத்தை நிரப்பிடு, காலி பணியிடத்தை நிரப்பிடு. கைவிடு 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 கைவிடு. எம்எல்ஹெச்பி நியமனத்தை கைவிடு. எளிமைப்படுத்து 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 எளிமைப்படுத்து. த்ரீ பாயிண்ட் ஜீரோவை எளிமைப்படுத்து. அச்சுறுத்தாதே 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 அச்சுறுத்தாதே. பெண் ஊழியர்கள் என்பதால் அச்சுறுத்தாதே, பெண் ஊழியர்கள் என்பதால் அச்சுறுத்தாதே.
இன்னைக்கு வேற வழி இல்லாம இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கோம். இதனுடைய நம்ம அப்போ இந்த போராட்டம் வந்து தோற்று போறதில்லை. அதனால போராட்டம் நடத்துறது நம்முடைய ஒற்றுமையை காமிக்கிறது, நம்ம முன்னணியா இருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம எல்லாம் ஒற்றுமையா வந்திருக்கோம், ரொம்ப மகிழ்ச்சி. காலி பணியிடங்களை நிரப்புங்க, அது முக்கியமான வேலை. ஆனா அதுல எம்எல்ஹெச்பியே போட போறாங்கன்னு சொல்றாங்க வேற, அதுதான் நம்மளால ஏத்துக்கிறவே முடியாது. இவங்களுடைய நோக்கம் என்னன்னா பிரைவேட்டேஷன் பண்ணணுன்றது இந்த அரசோட நோக்கம். இப்ப எம்எல் எம்எல்ஹெச்பியை கொண்டு வராங்கன்னா அவங்களுக்கு என்ன எந்த தகுதியுமே இல்லை. அவங்க படிச்சிருக்காங்க, வர்றாங்க. அவங்க எந்த விதத்துல தரமான சேவையை கொடுக்க முடியும் மக்களுக்கு? அவங்க சம்பளம் கம்மி, எப்ப போனாலும் வீட்டை விட்டு நான் எனக்கு வேலை பிடிக்கலன்னு ஓடினா ஓடுவோம். நம்ம அப்படி போக முடியுமா? நம்ம நிரந்தரமா அந்த பணிக்கு பயந்து இந்த வேலைக்கு பயந்து மக்களுக்கு தரமான சேவையை தரமா கொடுப்போம். இதுல பாதிக்கப்படுறது முத மக்கள் தான், அப்புறம் தான் நம்ம பாதிக்கப்பட போறோம்.
நீ அரசாங்கமே சாராயம் வித்துக்கிட்டு இருக்க. ஊர்ல சாராயம் விற்கிறவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான், கஞ்சா விற்கிறவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். நீ அரசாங்கம் சாராயம் மட்டும் விற்கல, டார்கெட் பிக்ஸ் பண்ணுது. இவ்வளவு விற்கணும்னு டார்கெட் பிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீ வந்து அதை வந்து காய்ச்சறவங்களே யாரு? அந்த மதுபானத்துக்கு ஓனர் யாரு? சாராயத்தோட ஓனர் யாரு? டாஸ்மார்க்குக்கான ஓனர் யாரு? அந்த ஓனர்கள்லாம் இழுத்து மூடுங்க, டாஸ்மார்க்கெல்லாம் இழுத்து மூடுங்க. அதை விட்டு விட்டு கள்ளச்சாராயம் குடிச்சா செத்து போனதுக்கு நான் டாக்டர் மேல நடவடிக்கை எடுப்பேன். அப்ப கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா? என்ன வேணாலும் காட்டாட்சி பண்ணுவீங்களா? இதுதான் சமூக நீதியா? இதுதான் பெண் உரிமையா? ஒரு தாய் சேய் நல பணி செய்ய வேண்டிய ஒரு நர்ஸுகளை ஒரு எம்சிஹெச் வேலை பார்க்க விடாம சொல்லுங்க. எம்சிஹெச் வேலை இன்னைக்கு ஒரு மெட்டர்னல் டெத்தை எங்ககிட்ட கேளு, இன்ஃபன்ட் டெத்தை கேளு. இன்னைக்கு டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறமா நீ நேரா போய் ஒரு நூறு கிலோமீட்டர்ல டிராவல் பண்ணி கேஸ் ஷீட் வாங்கிட்டு வா. அப்ப எதுக்கு இவ்வளவு டெக்னாலஜி இருக்கு சொல்லுங்க? எதுக்கு இவ்வளவு டெக்னாலஜி இருக்கு? இப்படி தட்டி விட்டா பணம் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கிராமப்புறத்துல பலசர கடையில ஒரு டீக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து போனை கட்டிட்டு இருக்காங்க. நீ ஒரு அம்மா செத்து போயிட்டானா அதை நீ இரநூறு கிலோமீட்டர் ஆஸ்பத்திரியில போய் கேஸ் ஷீட் வாங்கிட்டு வா. ஏன் நீ வந்து எங்க இப்ப madurai ஜிஹெச்ல ஆகுதா? அங்க அட்ரஸ் இருக்குல்ல, அந்த கன்சல்ட் டிடி ஆஃபீஸ்க்கு அனுப்பு.
டிடிஆர்ஸ்ல எழுபத்தி ரெண்டு பேரை போட்டு வச்சிருக்கீங்கல்ல, அவங்க கன்சென்ட் பிளாக்குக்கு அனுப்புங்க இல்லையா? இது முடியுமா முடியாதா? நமக்கு சுகம் இல்லாததுக்கே நம்மளால ஹாஸ்பிட்டல் போக முடியல. இப்ப நானே இந்த ஒரு ஐ டாக்டரை பார்க்கணும், பல் டாக்டரை நூறு தடவை madurai க்கு வரேன் போதும், அரவிந்த் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல. ஆனா நம்ம ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்கு நீ வந்து டைரியா போதா நீ கலக்கி கலக்கி மருந்து கொடுத்துட்டு கூடயே இரு, சளி பிடிச்சதா கூடயே இரு, மாசமா இருக்காளா கூட்டிட்டு கூடயே இரு. ஆனா பிக்மி நீ ஏத்திக்கிட்டே இருக்கணும். நான் எல்லா வேலையும் நாங்க செய்ய தயார். நீங்க கொடுக்குற அத்தனை வேலையும் செய்ய கொடுக்க தயார். எங்களோட ஒரு ஆளை போடுங்க, இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க எங்க கூடயே இருக்கட்டும். இந்த இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சாலே இது பத்து தான். எத்தனையோ அதுக்கு கமிட்டி போடுறீங்கல்ல, உயர்மட்ட கமிட்டி, விசாரணை கமிஷன் போடுறீங்கல்ல, நீங்க கொடுக்குற வேலையை பூரா செய்யறதுக்கு முடியுமான்னு என்ன பண்ணுங்க, போடுங்க. அதனால எஃப்ஆர் வந்து ஆன்லைன்ல கிடையவே கிடையாது. அதுக்கு மேல பண்ணீங்கன்னா அது நீங்களா இழுத்துக்கிறீங்க, சரியா? த்ரீ பாயிண்ட் ஜீரோ தொடாதீங்க. நடவடிக்கை எடுக்கட்டும், நடவடிக்கை எடுக்கட்டும். இந்த கள்ளச்சாராயத்துக்கே நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இதை நம்ம பார்க்க முடியாதா? தமிழக அரசின் பொது சுகாதாரத்துறையில் பணியாற்றும் கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர்களின் அனைத்து சங்கங்களும் சேர்ந்து ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவினை, ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியினை ஏற்படுத்தி உள்ளோம். அந்த கூட்டு நடவடிக்கை குழு மூலமாக முதல் கட்டமாக சென்னை சென்று உயர் அதிகாரிகள் அனைவரையும் சந்தித்து கோரிக்கை விண்ணப்பத்தை கொடுத்துள்ளோம். எங்கள் கோரிக்கை விண்ணப்பத்தை அவர்கள் முழுமையாக ஏற்காததால் முதல் கட்டமாக இன்று தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக பெருந்திரள் முறையீடு போராட்டத்தினை நடத்தி கொண்டுள்ளோம். இந்த பெருந்திரள் முறையீட்டில் நாங்கள் வலியுறுத்தும் கோரிக்கைகள், பொது சுகாதாரத்துறையில கிராமப்புற கர்ப்பிணி தாய்மார்களுக்கான துணை சுகாதார மையங்களில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம சுகாதார செவிலியர் பணியிடம் காலியாக உள்ளதை உடனடியாக நிரப்ப வேண்டும். மக்கள் தொகைக்கேற்ப கூடுதலாக ஆரம்பிக்க உள்ள துணை சுகாதார நிலையங்களில் ஒப்பந்த பணியாளர்களான எம்எல்ஹெச்பி என்ற இடைநிலை பணியாளர்கள் நியமனம் செய்வதை முற்றிலுமாக கைவிட்டு கிராம சுகாதார செவிலியர் பயிற்சி பெற்ற கிராம சுகாதார செவிலியர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும். இணையதளம் என்ற பெயரில் த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்பது ஒட்டுமொத்த சுகாதார சேவை பணியையும் விஹெச்என், எஸ்ஹெச்என், சிஹெச்என் பணிகளையும் சீர்குலைத்துள்ளது. எனவே அதனை எளிமைப்படுத்த வேண்டும். அதுவரை த்ரீ பாயிண்ட் ஜீரோவுக்காக ஆய்வு நடத்துவதை கைவிட வேண்டும். எதற்காக கூடுதலாக டேட்டா என்ட்ரி ஆபரேட்டரை நியமனம் செய்ய வேண்டும். ஆன்லைன் பணியிலேயே செவிலியர்கள் ஈடுபட்டால் பொது சுகாதாரத்துறையின் களப்பணி, குறிப்பாக தாய் சேய் நலப்பணி முற்றிலுமாக பாதிக்கப்படும் என்பதால் அதை கருத்தில் கொள்ள வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அவர்களை நேரடியாக தலையிட்டு இந்த சுகாதாரத்துறையின் தூண் எலும்பாக உள்ள பெண் ஊழியர்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதையே இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம்.
தொடர்பு படுத்தி அதிகாரிகள் எதுவும் சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? என்ன நடந்தது? மைக் டவுன் பண்ணுங்க.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் அனுமதி சிகிச்சைக்கு அனுமதி பெற்று அதிலிருந்து வீடு திரும்பியவர்களுக்கு மீண்டும் குடித்து இறந்ததாகவும், அப்படி வீடு திரும்பியவர்கள் மீண்டும் குடித்து இறந்தவர்களுக்கு கிராம சுகாதார செவிலியர்கள் மருத்துவர்கள் போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தவில்லை, எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அமைச்சர் கூறியதாக செய்தி வெளியாகியுள்ளது. அதான் கள்ளச்சாராயத்தில் வந்து அவர்கள் குடிப்பதில் அவர்கள் விழிப்புணர்வு ஏற்படவில்லை என்பதற்காக அமைச்சர் நடவடிக்கை எடுக்க சொன்னது உண்மை என்றால் அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். செவிலியர்களின் பணி அது இல்லை, அது அரசோட க பணி. அதற்கான வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு, காவல்துறை இருக்கு, அவங்க தான் அதை வந்து கவனிக்குமே தவிர ஒரு கிராமத்துல போய் தாய் சேய் நல பணியாற்றுற செவிலியர்களோட பணியோ மருத்துவர்களுடைய பணியோ அது கிடையாது. தனிப்பட்ட முறையில நாங்க மக்கள்கிட்ட அன்பு இருக்கு, நாங்க போகும்போது அவங்க கிட்ட எடுத்து சொல்லுவோம். ஆனா அதுக்காக தண்டனை என்பதெல்லாம் கண்டன கண்டனத்துக்குரியது, அதை கைவிடணும். நிர்மலா, மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், பாண்டியம்மாள் மாவட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளர்.
ஓகேம்மா, ஓகே.